ஏன்னா ரொம்ப மிகவும் வருத்தத்துக்கு ஒரு விஷயம். நான் அதாவது அவரெல்லாம் வந்து இன்னும் ரொம்ப நாள் இருக்க வேண்டிய ஒரு ஒரு நல்ல மனுஷன். அவங்க ஒன்றும் விஜயகாந்த் சார் குடும்பத்தில் வந்து இருந்துட்டு பிரேமலதா மேடமோ இல்லை அவங்களுடைய சன்ஸோ யார் யார் வர்றாங்க யார் வரலைங்கிற பற்றிலாம் வருத்தப்பட மாட்டேன். என்ன காரணம்னா, நமக்கு ஒரு சினிமா நடிகர் மட்டும் இல்லை, அவர் ஒரு நல்ல மனிதர். அவர் குடும்பத்துக்கு ஒரு அவ்வளோ பெரிய இழப்பு நடந்துட்டு இருக்கும்போது அவங்க வரல இவங்கன்னு ரோட்டில் போகிறவங்கலாம் பேசிட்டு போனீங்கன்னா பேசிகிட்டே இருக்க வேண்டியதான். அதில் சார் பிஎன்சி ஆடியன்ஸ் வந்து விஜயகாந்த் சார் படம்னா ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அதனால தான் இந்த தடவை வந்து அவருடைய மரணத்துக்கு ப ப சாதாரண மக்களெல்லாம் எத்தனையோ பேர் லட்சக்கணக்கில் வந்து கூடி, நீங்கள் பத்திரிகைகள் மீடியாக்களும் உங்களுக்கு பொழுது போகணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து விஜயகாந்துக்கும் ரஜினிகாந்துக்கும் மோதலா, ராஜ்கிரனுக்கும் விஜயகாந்துக்கும் மோதலா அப்படின்னு நீங்கள் தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்களே கேட்டீங்க பார்த்தீங்களா பார்த்தீங்களா இப்போ என்ன சார் நீங்கள் இன்டர்வியூ கொடுக்குறது இல்லையா, எனக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த சமயத்தில் இந்த பத்து பாஞ்சு வருஷத்துல தான் இந்த சம்பளம் வந்து ஒரு ரூபா வாங்குற இடத்துல பத்து ரூபா வாங்குறது, பத்து ரூபா இடத்துல நூறுரூவா வாங்குறது இப்போ நடந்துட்டு இருக்க ஒழிய அந்த விஜயகாந்த் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார் எப்படி இருக்கீங்க? சமீபத்தில் கூட பார்த்தேன், இதுக்கப்புறம் யாருக்கும் இன்டர்வியூலாம் கொடுக்கறதில்லப்பா, என்னை விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி கூட சமீபத்தில் நிறைய செய்திகள்லாம் நான் கேள்விப்பட்டோம்.
சரி
சார் அது பரவாயில்ல, அது உங்களுடைய பர்சனல், அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. எனக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
சரி, ஓகே.
சார் முதல் கேள்வி வந்து, சமீபத்தில் அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாட்கள் கூட ஆயிடுச்சு, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவு வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா ரொம்ப மிகவும் வருத்தத்துக்கு ஒரு விஷயம். நான் அதாவது அவரெல்லாம் வந்து இன்னும் ரொம்ப நாள் இருக்க வேண்டிய ஒரு ஒரு நல்ல மனுஷன். அவருடைய மறைவு வந்து நம்மளுக்கெல்லாம் ஒரு பேர் இழப்பு, ஒரு பெரிய வருத்தத்தை அளிக்கக்கூடிய சமாச்சாரம்.
சார் தமிழ் சினிமாவுக்கும் வந்து ஒரு தனி இடம் இருக்குது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. அவருடைய இழப்பை வந்து ஈடுகட்ட முடியும்னு நினைக்கிறீங்களா தமிழ் சினிமா?
இல்லை, யாருடைய இழப்பும் ஈடுகட்ட முடியாது. இப்போ கேப்டனை பொறுத்தளவில் வந்து இருந்துக்கிட்டு அவருடைய தான தர்மங்களாகட்டும், அவருடைய பண்பாகட்டும், அதெல்லாம் வந்து அந்த இடத்த இன்னொருத்தர் வந்து நிரப்ப முடியும்னு சொல்லி சொல்ல முடியாது. அவரை பொறுத்தளவு ஒரு நல்ல ஒரு திருப்தியான ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்துட்டு மறைஞ்சிருக்காரு. அவருடைய மறைவு நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு மட்டுமல்ல, அவர் குடும்பத்துக்கு பெரிய இழப்பு, நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு மிகப்பெரிய இழப்பு.
சார் இன்னும் ஒரு விமர்சனத்தை கூட என்ன என்ன முன்வைக்கிறாங்கன்னா, இன்னும் விஜயகாந்த் அவர்களோட மரணத்துக்கு வந்து நடிகர் நடிகர்கள் வந்து இன்னும் கூட பார்க்க கூட இல்லை, அப்படி குறிப்பாக சொல்லப்போனால் அஜித் அவர்களோட இன்னும் வந்து பார்க்க கூட இல்லை அப்படின்ற மாதிரி சம்மந்தமே இல்லாமல் வந்து ஒரு சண்டை மூட்டுற மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒருத்தருடைய துக்க நிகழ்ச்சிக்கோ இல்லை ஒரு திருமண நிகழ்ச்சிக்கோ வருவதும் வருவதும் வராததும் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். வராத நடிகர்களை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்களே சார்.
இவங்களுக்கு இப்போ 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 வேறு பொழுது போகணும் இல்லைங்களா, அதனால் தேவையில்லாத இது விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஒன்றும் விஜயகாந்த் சார் குடும்பத்தில் வந்து இருந்துட்டு பிரேமலதா மேடமோ இல்லை அவங்களுடைய சன்ஸோ யார் யார் வர்றாங்க யார் வரலைங்கிற பற்றிலாம் வருத்தப்பட மாட்டேன். என்ன காரணம்னா, அவங்களுடைய இழப்பே பெரிய இழப்பு. இப்போ யார் போய் அவங்களுக்கு வந்து விஜயகாந்த் சார் வந்து எடுத்து கொடுக்க போகிறாங்க, ஒன்றும் கிடையாது. அதனால் அந்த குடும்பம் அதை பற்றி நினைக்கிறதே கிடையாது. வந்தால் சந்தோஷம், வரலைனாலும் அதை பற்றி பரவாயில்ல, நம்ம என்ன பண்ண முடியாதுக்காக வேண்டி யார் வரணும்னு அவங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்தவரை தந்தை இழந்திருக்காங்க பசங்க. அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு சினிமா நடிகர் மட்டும் இல்லை, அவர் ஒரு நல்ல மனிதர். அவர் குடும்பத்துக்கு ஒரு அவ்வளோ பெரிய இழப்பு நடந்துட்டு இருக்கும்போது அவங்க வரல இவங்கன்னு ரோட்டில் போகிறவங்கலாம் பேசிட்டு போனீங்கன்னா பேசிகிட்டே இருக்க வேண்டியதான். அவங்க அதை பற்றி நினைக்கவே மாட்டாங்க. அவங்க குடும்பத்தில் யாரும் யார் வந்தால் என்ன வராட்டி என்ன,
சார், இப்ராஹிம் ராவுத்தர், அதாவது அவருக்கும் திரு விஜயகாந்த் அவர்களுக்கும் இருந்த நட்பு எப்படி? ஏன்னா சினிமா வட்டாரங்களில் வந்து பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் மற்றும் நடிகர். எப்படி இருந்தது சார் அந்த கூட்டணியில் வந்த படங்கள், அவங்களுடைய அந்த வசம், கதை வசனங்கள்லாம் வந்து நிறைய படங்களுக்கு வந்து இப்ராஹிம் ராவுத்தர் தான் வசனமே எழுதியிருப்பார் விஜயகாந்த் அவர்களுக்கு. இன்றைக்கும் வந்து இந்த மீடியாக்களில் அந்த வசனம் புகழ்பெற்று விளங்குறதுக்கு காரணமே யாருன்னா விஜயகாந்த் பேசுகிற வசனங்களுக்கு ராவுத்தர் அவர்கள் தான் காரணம், ஒரு முக்கியமான காரணம் சொல்லலாம். எப்படி இருந்தது சார் அவங்க நட்பு? அந்த படங்கள் வெளியிடும் போது வந்து எப்படி இருக்கும் அவங்களுடைய படங்கள் எல்லாமே?
இல்லை இல்லை அவங்க இருக்கிற பீரியடில் மிகப்பெரிய அளவில் தான் அவர் வந்து ரெண்டு நட்பு நல்லா நல்லா நட்பு ரெண்டு பேர் இருந்தாங்க. படங்கள் எல்லாமே பெரிய வெற்றி படங்கள் தான் ரெண்டு பேருமே தயாரித்தாங்க. விஜயகாந்த் சாரும் அவரும் வந்து இணைபிரியாத நண்பர்களாக வாழ்ந்தாங்க. அதெல்லாம் வந்து இருந்துட்டு ஒரு பெரிய ஒரு அருமையான நட்பு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு.
சார், பொதுவாக வந்து இந்த ஏ சென்டரை விட இந்த பிஎன்சி சென்டரில் வந்து விஜயகாந்தோடைய அந்த கிரேஸ் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை நானே கூட நிறைய நேரடியாகவே பார்த்துருக்கேன். அதாவது வந்து ஒரு இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் அந்த டென்ட் கோட்டா தேட்டர்னுவாங்க. நீங்கள் நிறைய உங்களுக்கு இருக்கிற அனுபவத்து கண்டிப்பாக அது தெரிஞ்சே இருக்கும். அந்த திரையரங்கில் வந்து விஜயகாந்த் படங்கள் எல்லாமே அதிகமாக ஓடுமாமே சார், அது உண்மையா? அது
ஆமாம் ஆமாம், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஏன்னா இவருடைய சண்டை காட்சிகள் ரசிகர்கள்னு ஒரு பெரிய ரசிகர்கள் இருந்தாங்க. அதில் ஸோ பிஎன்சி ஆடியன்ஸ் வந்து விஜயகாந்த் சார் படம்னா ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. அதனால தான் இந்த தடவை வந்து அவருடைய மரணத்துக்கு ப ப சாதாரண மக்களெல்லாம் எத்தனையோ பேர் லட்சக்கணக்கில் வந்து கூடி அவருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. அதனால் விஜயகாந்த் சாருக்கு எப்பவுமே பிஎன்சியில் ஒரு பெரிய மார்க்கெட் இருந்துட்டு தான் இருந்தது.
எதுக்காக கேள்வி முன் வச்சுனா சார், இப்போ நான் வந்து என்னுடைய அருகாமையில் இருக்கிற ஒரு சிட்டிக்கு வந்து எங்கள் ஊர்லேருந்து டிராக்டர் வச்சு கூட்டு போனாங்க விஜயகாந்த் படங்கள்லாம் பார்க்கறதுக்கு. அதாவது வந்து ஒரு வானத்தை போல், ஒரு கேப்டன் பிரபாகரன், ஒரு மாநகர காவல், இந்த மாதிரி படங்கள்லாம் கூட்டும் போகும்போது எங்கள் ஊர்லேருந்து ஒரு காசை கலெக்ட் பண்ணி ஒரு ஆளுக்கு இவ்வளோ டிக்கெட்டுன்னு சொல்லி ஒரு டிராக்டரில், லாரியில், மாட்டு வண்டிலாம் வந்து படம் பார்த்துட்டு வருவாங்க. விஜயகாந்த் படங்கள்லாம் பெரும்பாலும் எங்கள் ஊர்லேருந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் அங்கே உங்கள் சிட்டியில் நடந்திருக்கா சார்? வெளியூர்ந்து கிராமத்துலேருந்து வந்திருப்பாங்க.
இல்லை, நான் அந்த மாதிரி கிராமத்தில் பார்த்ததில்ல. நாங்கள் இருந்து திருப்பூர் டவுனில் இருந்துட்டு இருந்தோம். அதனால் நமக்கு விநியோகஸ்தருங்கிற முறையில் பார்த்தீங்கன்னா பிஎன்சியில் விஜயகாந்த் சாருக்கு ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருந்தாங்க. படங்கள் பெரிய வசூலாச்சு. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து இருந்துட்டு நான் பெருசாக பார்த்ததில்ல.
நம்ம தேட்டரில் வந்து இந்த மாதிரி கிராம பக்க சுற்று வீட்டில் இருந்த கிராமத்துலேருந்துலாம் ஆட்கள் வந்திருக்காங்களான்னு கேட்டேன் அந்த விஜயகாந்த் படங்களுக்கு அந்த மாதிரி பார்க்க.
இல்லை, அதெல்லாம் அன்றைக்கி வரதான் செய்வாங்க. அன்றைக்கெல்லாம் வந்து டவுனில் வந்து படம் பார்க்குற ஒரு பேஷனாக இருந்துட்டு இருந்தது. அப்படியெல்லாம் வருவாங்க. அது எல்லா படமுமே பார்ப்பாங்க அவங்க.
சார், அதை பிஎன்சி சென்டர்னு சொல்லும்போது இந்த ராமராஜன் சார் படங்கள் கூட ஓரளவுக்கு ஈ ஈவனாக ஓடும் விஜயகாந்த் படங்கள் அளவுக்கு அந்த டைமில், அந்த கரகாட்டக்காரன் அந்த டைமில் வரும்போது. ஸோ அப்போ வந்து இந்த ஆடியன்ஸுக்கு மத்தியில் ஏதாவது போட்டி நில வச்சா சார்? அது
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் பாட்டில் வருவாங்க, நமக்கு பிடிச்ச ரசிகர்கள் பார்த்து அவங்க கிராமத்து ஆடியன்ஸ்லாம் அந்த மாதிரி போட்டி மனப்பான்மையில என்றைக்குமே நடந்துக்க மாட்டாங்க. இப்போ இந்த ட்விட்டர் அது இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் அந்த மாதிரி இந்த போட்டி மனப்பான்மை இருக்க வழியா அன்னைக்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ரசிகர்களை பற்றி பேசிட்டு இருப்பாங்களே, வேற ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
எதுக்காக இந்த கேள்வி முன் வச்சுனா சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்தில் தேவையில்லாததெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு, அதாவது ஒரு வார்த்தை போர் நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரஜினி சார் கூட கிட்டத்தட்ட விஜயகாந்த் அவர்களுடைய படங்கள் இருபத் இருபத்தெட்டு முறை மோதி இருக்கு நேரடியாக. அவருடைய படங்கள் இவருடைய ஒன்றா ரிலீஸ் ஆயிருக்கு. அதேமாரி கமல்ஹாசன் அவர்கள் கூட கிட்டத்தட்ட ஒரு இருபது முறை கிட்ட விஜயகாந்த் படங்கள் வெளியாகியிருக்கு. ஆனால் அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி சண்டை ஒன்றுமே வரலையே சார். அவ்வளோ பெரிய ஹீரோக்கள் படங்கள் வெளியாகும் போதே இவ்வளோ சண்டை வந்ததே இல்லையே சார்.
இல்லை, என்ன தெரியும், நாலு தியேட்டர் இருந்ததுன்னா நாலு தியேட்டரையும் நாலு படம் போடுவாங்க. எது நல்லா இருக்கோ அது ஓடும்.
அது இது என்ன, நீங்கள் தான் இந்த மோதல்ங்கிற வார்த்தையை போக்கு அப்போ பேசிகிட்டு இருக்கீங்க பத்திரிக்கைக்காரர்கள். மக்கள் மத்தியில் அந்த மாதிரி மோதல்ங்கிறதெல்லாம் என்றைக்கும் கிடையாது. அவங்கவுங்க வந்து எந்த நடிகர் படம் பிடிச்சோ அந்த படத்தை பார்ப்பாங்க. இன்னொரு நடிகர் ரசிகர்கள் கூட இந்த படம் நல்லா இருந்ததுன்னா அதை வந்து பார்ப்பாங்க. இதுதான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது. நீங்கள் பத்திரிகைகள் மீடியாவுக்கும் உங்களுக்கு பொழுது போகணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து விஜயகாந்துக்கும் ரஜினிகாந்துக்கும் மோதலா, ராஜ்கிரனுக்கும் விஜயகாந்துக்கும் மோதலா அப்படின்னு நீங்கள் தான் பேசிகிட்டு இருக்கிறீங்க. அதில் ஒரு மோதலும் கிடையாது.
சார், ஊமை விழிகள் உருவான விதம் என்னென்னா, அது வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து அப்போ வந்து முதல் முதல்ல அந்த படத்தில் எடுக்க வந்தாங்க. எப்படி வந்து விஜயகாந்த் வந்து இந்த கால் ஷீட்டை அக்செப்ட் பண்ணார்? ஏன்னா அதற்கு பிறகு தான் நிறைய சினிமா ஆசை உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படிக்கவே ஆரம்பித்தாங்க. நிறைய தெரிஞ்ச விஷயம்தான். எப்படி சார் விஜயகாந்த் அதை அக்செப்ட் பண்ணியிருப்பார் இந்த கதையை?
இல்லை, அவருக்கு வந்து எப்படின்னா அந்த மாதிரி அவரை பொறுத்தவரை பொதுவாக அந்த சின்ன ப்ரொடியூசருக்கு நிறையா வந்து படங்கள் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் வந்து இருந்துட்டு இந்த ஊமை விழிகள் வந்து அவங்க சப்ஜெக்ட் சொல்லும்போது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால அவர் அந்த கால் ஷீட் கொடுத்து நடித்தார், பெரிய ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா ஆர்கே செல்வமணி ஆகட்டும், இல்லை அரவிந்தராஜ் ஆகட்டும், எல்லாருமே அந்த மாதிரி இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட் நல்லா என்கரேஜ் பண்ணார். அவரை பொறுத்தவரை அந்த உதவும் குணங்கிறது அப்படின்னா சாதாரணமான, இப்போ நீங்களே கேட்டீங்க பார்த்தீங்களா பார்த்தீங்களா இப்போ என்ன சார் நீங்கள் இன்டர்வியூ கொடுக்குறது இல்லையா, எனக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. நான் என்ன நினைக்கிறேன், சரி நீங்கள் ஒரு தனி இண்டி இண்டிவிஜுவல், நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, சரி நீங்கள் ஒரு இன்டர்வியூ கேட்குறீங்க, அதனால் நம்ம என்ன குறைஞ்சா போயிடுவோம், ஒரு இன்டர்வியூ கொடுக்குறோம். அந்த மாதிரி அவர் என்ன பண்ணுவார்னா அந்த டைமில் சரி நம்ம எத்தனையோ படங்கள் நடிக்கிறோம், இன்னும் சில படம் நைட் கால் ஷீட் கொடுத்தா நடித்தார் அந்த படத்தையே ஊமை விழிகளை. ஏன்னா அவ்வளோ டைட் கால் ஷீட் அந்த நேரத்தில் அவருக்கு. அதனால் அவர் ஒரு உதவும் மனப்பான்மையில் தான் அந்த படத்துக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. படம் பெரிய வெற்றி அடைஞ்சது. அதனால் தொடர்ச்சியாக வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. எல்லாமே ஹிட் படம் தான் கொடுத்தாங்க.
சார், ஏ சென்டர் ஹிட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் சென்னையில் வந்து ஒரு வருடம்லாம் கூட ஓடி இருக்கும். ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா இந்த திருப்பூர், கோயம்புத்தூர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு நாள், நூறு நாள் இந்த மாதிரி தான் ஓடி இருக்கும். சில படங்கள் சென்னையில் ஓட படம்லாம் அந்த சைடில் பெரிய ஹிட்லாம் அடிச்சிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு புலன் விசாரணை, ஒரு ஆனஸ்ட் ராஜ், ஒரு பதவி பிரமாணம், அப்புறம் ஒரு மாநகர காவல், இந்த மாதிரி திரைப்படங்களை வந்து சென்னை சிட்டியை பேஸ் பண்ண பெரிய ஹிட்டு கொடுத்துருக்கு. இந்த படங்கள்லாம் அந்த பிஎன்சி சென்டரில் இந்த டவுன் சைடில் எப்படி சார் ஓடி இருக்கும் இந்த படங்கள்லாம் அப்போ?
நீங்கள் கேட்குற கேள்வி தவறு. விஜயகாந்த் சார் படத்தில் நீங்கள் சொல்கிற இந்த படம் எல்லாமே ஹிட் படம் தான். இதில் ஏ சென்டர் மட்டும் கிடையாது, ஏ பி சி எல்லா சென்டர்லையும் நல்லா ஓடின படம் தான். அதனால் அதில் வந்து பிஎன்சி ஓடலைங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. இதெல்லாம் எல்லாமே அங்கெல்லாம் பெரிய ஹிட்டான படம் தான் அது.
சார், ஒரு இன்றைய காலகட்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு பத்து வருடமாகவே ஒரு ஹீரோக்கு ஒரு படம் ஓடிடுச்சுன்னா அடுத்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளத்தை இரட்டிப்பாக்கிறாங்க, இல்லை அதிகப்படுத்திடுறாங்க. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் பெரிய பெரிய ஹிட்டு கொடுத்து கூட அதுக்கு அடுத்த படத்துக்கு வந்து அவர் சம்பளம் ஏற்றுன மாதிரியே எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்கள் நாலேஜுக்கு இருக்கா இல்லைன்னு தெரியல சார். ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சின்ன கவுண்டரும் ஒரு படம் கொடுத்துருந்தாரு. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட சென்னை சிட்டியில் மட்டும் ஒரு முந்நூற்றி பதினஞ்சு நாள் கிட்ட ஓடிச்சு. ஆனால் அதுக்கு அடுத்த படம் வந்து அவர் பரதன் ஒரு படம் நடித்தார். சின்ன கவுண்டர் கொடுத்த வெற்றியில் பரதன் திரைப்படத்துக்காக அவர் சம்பளத்தை ஏற்றுன மாதிரியே தெரியலையே சார். அது உண்மையிலேயே அது நடந்தது அந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம்?
இது விஜயகாந்த் மட்டும் அந்த காலகட்டத்தில் எல்லா நடிகரும் அப்படி தான் பண்ணாங்க. சரத்குமார் அப்படி தான் பண்ணார், ரஜினிகாந்த் அப்படி தான் பண்ணார், கமலஹாசன் அப்படி தான் பண்ணார். தனிப்பட்ட முறையில் விஜயகாந்த் சார் மட்டும் அப்படி பண்ணல. எல்லாருமே அப்படி தான் அன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சமயத்தில் இந்த பத்து பாஞ்சு வருஷத்துல தான் இந்த சம்பளம் வந்து ஒரு ரூபா வாங்குற இடத்துல பத்து ரூபா வாங்குறது, பத்து ரூபா இடத்துல நூறுரூவா வாங்குறது இப்போ நடந்துட்டு இருக்க ஒழிய, அந்த விஜயகாந்த் சாரு, சரத்குமார், விஜய், கமலஹாசன், ரஜினிகாந்தெல்லாம் இருந்த காலத்துகளில் இந்த மாதிரி சம்பள உயர்வே கிடையாது. எல்லாருமே சின்ன சின்ன சம்பளம் தான் எச்சு பண்ணி வாங்கினாங்க. அதில் விஜயகாந்த் சார் அப்படி தான் நடந்துக்கிட்டார்.
சார், செந்தூர பாண்டி திரைப்படத்துக்காக வந்து விஜயகாந்த் வந்து ஒரு பைசா கூட வாங்காமல் எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுக்காக நடிச்சு கொடுத்தாருன்னு சொல் ஒரு நியூஸ் இருக்குது. அது முற்றிலும் உண்மையா? அது
நூறு பர்சன்ட் உண்மைதான்.
இது அது விஜய்க்காக பண்ணான்னு எடுத்துக்க முடியுமா இல்லை தனது?
சந்திர சாருக்காக பண்ணி கொடுத்தது.
சார், கள்ளழகர் படம் திரைப்படம் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த திரைப்படம் வந்து படம் வெளியிடும் போது ஏதோ சம்திங் பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த படம் பொட்டி வந்து எங்கேயுமே வரல காலை காட்சிக்கு. எனக்கு தெரிஞ்சு காலை காட்சிக்கு வரல சென்னை சிட்டியில். நானே வந்து வெளியூரில் போயிட்டு பார்த்தா அங்கேயும் போடலன்ட்டாங்க. அப்புறம் ஈவினிங் ஷோ தான் அந்த படம் போட்டாங்க. அந்த படத்துக்கு என்ன சார் பிரச்சனை ஆச்சு?
அதெல்லாம் நடந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகி போச்சு. இன்றைக்கி போய் நீங்கள் இந்த கேள்வி கேட்டிங்கன்னா ஞாபகம் வச்சு நான் சொல்ல முடியுமா என்ன?
இல்லை சார், எதுக்காக இந்த கேள்வி கேட்குறேன்னா, அப்போ வந்து அந்த அந்த படத்துக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருந்தது. அது கடந்த ஒரு பத்து வருடம் விஜயகாந்த் படங்கள் இல்லாத ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் தேட்டர் வாசலில் வந்து நின்றுட்டாங்க. அந்த படம் ரிலீஸ் ஆனோன்னு போலீஸ் தடியடியெல்லாம் நடந்தது. நான் நேரடியாகவே பார்த்தேன் அந்த ப அப்போ அந்த படம் ரிலீஸ் இல்லைங்க, அவ்வளோ க்ரௌடு வந்தது. என்ன இது மாதிரி இது மாதிரி சந்தர்ப்பங்கள், ஃபைனான்சியல் பிரச்சனை இல்லை ஏதாச்சும் இந்த மாதிரி பிரச்சனைலாம் அப்போ அப்போ இருந்ததா சார் இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம்?
அதெல்லாம் இருந்தது. பட் அது இது இந்த படத்தோட பிரச்சனை என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.